உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் பார்க்க போறது என்ன சொல்லி தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்க ஒரு தரமான வைக்கோல் ஓட்டுற மிஷின் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான வீடியோ தான் இருந்து இருக்க போகுது. ஆல்ரெடி நம்ம வந்து ஃபோர்ஸ் டிராக்டர்ஸும் பிளஸ் வந்து புல் பேலரும் வந்து போன வீடியோ வந்து பார்த்தோம். ஸோ எல்லாருமே வந்து கேட்டது என்ன பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ஃபீட்பேக் வந்து போடுங்க. ஏன்னா ஷோரூம்ல வந்து இருக்கிறதோடைய ஃபார்மர் ஃபீல்ட்ல போயிட்டு அது ஓட்டுறதோடைய ரியல் கண்டிஷன்கள் காட்டுங்கன்னு சொன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோல இந்த புல் பேலர் bullagro வந்து எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபீல்ட்ல வந்து பண்ணுது, அது ஒரு ஃபார்மர் ஃபீட்பேக் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்க்கறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆல் வந்து கொடுத்துங்க. இப்போ டேரக்டா நம்ம இந்த புல் அக்ரோட பேலர் பத்தி தெளிவா நம்ம பார்த்துடலாம், வாங்க பார்த்துருவோம்.
ஆ வணக்கங்க.
உங்க பேர் என்ன, என்ன ஊர், என்ன மாவட்டம் நீங்க?
வேல்முருகன். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் புதுக்கருவாச்சி.
ஓகே, ஸோ பேலர் பார்த்துருக்கீங்க, bullagro baler. So அதை வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது வந்து? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பேலர் நீங்க பயன்படுத்திட்டு இருந்தீங்கண்ணே?
நான் அதுக்கு மட்டும் ஸ்கேல் மாடலில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே,
அது எனக்கு வந்து இறங்கி இறங்கி யூஸ் பண்ணுறதுக்கு செட் ஆகலை.
சரி.
அதனால் இப்போ என்ன பண்ணேன், புல் மாடலில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுன்னு சொன்னாங்க.
ம் ம்
எடுத்து ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் மேலே ஆகும், அதான் மூணு மாதத்துக்கு மேலே ஆகும்.
ஓகே. ஆ
அது இப்போ எனக்கு வந்து இது எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இதாகுது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு ஓட்டுறது.
ஓட்டுறதுக்கு எனக்கு கை கொடுக்குது.
சரி, ஓகே.
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது கட்டு அறுபது கட்டுக்கு மேலே எனக்கு சுற்றுற மாரி எனக்கு ஃபீல் கிடைக்குது.
ம் ம்
ஒரு நாளைக்கு சராசரின்னு பார்த்தா நீங்கள் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கட்டு வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓட்டி நல்லா கட்டி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே. ஸோ எப்போ வந்து வைக்கோல் விட்டுற மிஷின் வந்து வாங்கணும்னு ஆசை வந்துச்சு? ஏன்னா இதுக்கு மு இப்போதான் மிஷின்ஸ் எல்லாம் நமக்கு வந்து வைக்கோல் விட்டுற மிஷின் சொல்லிட்டு ட்ரெண்டிங்காக போகுது, எல்லா விஷயம் எடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது, எல்லாமே நம்ம பெரும்பாலும் விவசாயி எடுத்துட்டு போயிட்டு போர்ல கூச்சஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இந்த மிஷின் மக்கள் விரும்புறாங்களா? இதுல கிடைக்கக்கூடிய கட்டு வந்து குவாலிட்டியா மக்களுக்கு போதா போதுங்களா?
ஆ குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து நமக்கு நம்ம சுற்றி கொடுக்குறது வந்து நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்குது. நம்ம சுற்றுறதை பார்த்துட்டே வந்து வியாபாரிக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வாங்கி போகிறாங்க. அதே நமக்கு கரெக்டும் ஃபினிஷிங்காக போகுது, நல்லா வருது.
நல்லா வருது. என்ன பேலர் பயன்படுத்திட்டீங்க, அந்த பேலருக்கும் இதுக்கு ஒரு டிஃபரன்ஸ் கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆ அதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்கேல் மாடல் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
எனக்கு அது ஸ்கேல் மாடலில் வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது.
ம்
ஏன்னா கை உள்ளே விட்டு அது கொஞ்சம் சீர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அது அதுக்கப்புறம் தான் அந்த புல் அந்த புல்லர் இந்த மாடலாக எடுத்தோம் நாங்கள். அது இப்போ எனக்கு கை கொடுக்குது, நல்லா இருக்குது.
ம்
ஏன்னா நம்பி யாருக்கிட்டையும் ஒப்படைச்சிட்டு போகலாம்.
ஸோ நீங்க மட்டும் ஆப்ரேட் பண்ணாம வேற யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம், என்ன முடிஞ்சது டிரைவர்கிட்ட கூட நான் ஒப்படைச்சிட்டு ஒரு விசேஷத்துக்கு போகலாம்.
ஓகே.
ஏன்னா இந்த மிஷினால் அந்த இது ஆபத்து எதுவும் இல்லை.
ஸோ ஸ்கேல்லெஸ் மாடலில் சேஃப்டியாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது.
ஆ சேஃப்டியாக எனக்கு இருக்குது.
ஓகே, சூப்பர்ண்ணே. சரி, எல்லாருமே கேட்குற கொஸ்டின் என்னன்னா, ஒரு பேலர் வந்து எடுக்க போறோம், ரேட்டு தான் கண்டிப்பா எல்லாருமே மொதல் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லாமே இன்னைக்கு லட்சக்கணக்கில் தான் மிஷின்ஸோட ரேட் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த மிஷின் நீங்க எவ்வளவு ரேட்டுக்கு வந்து எடுத்தீங்க? சர்வீஸ்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆன் டைம்ல பண்றாங்களா? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிருங்களேன்.
எனக்கு சர்வீஸ்லாம் வந்து அப்போ ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுறாங்க.
ம் ம் ம்
இப்போ இது இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் கிட்ட நாங்கள் ரேட்டு எனக்கு இது பண்ணி கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
ஏன்னா விசாரிச்சதுல எல்லாத்தோட எனக்கு கம்மியாகவே எனக்கு இருந்தது.
ம்
அதனால எனக்கு இந்த மாடலை பிடிச்சி நாங்கள் வந்து எடுத்து ஓட்டுறோம். சராசரிக்கு இது வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றம்பது நானூறு கட்டு வரைக்கும் நாங்கள் லாஸ்ட் வரைக்கும், ஆமாம் ஸ்பீட் ஆ சீட் ஆ நானூறு கட்டு வரைக்கும் நாங்கள் கட்டி பண்ணியிருக்கோம்.
டைம்ல சொல்றீங்க நல்லா அதிகப்படியான சீசன் டைம்ல நானூறு கட்டு வரைக்கும் போவீங்க. ஆனா இந்த மிஷின்ல உங்களுக்கு பிடிச்சதை பத்தி தெளிவாக சொல்லுங்க மக்களுக்கு.
நான் இந்த மிஷினில் எனக்கு பிடிச்சது என்னன்னா கீர் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
அதேமாதிரி செயின் பல்லு இதெல்லாம் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க எனக்கு.
ம் இதுல உள்ள பயன்படுத்த எல்லாமே சீக்கிரமா ரஸ்ட் ஆகாம எல்லாமே ஸ்ட்ராங்கான குவாலிட்டியா தான் பயன்படுத்திருக்காங்க.
ஆ ஸ்ட்ராங்கான குவாலிட்டியாக எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
அதேமாரி பார்த்தீங்கன்னா எனக்கு வைக்க சுற்றும் போது பின்னாடி திரும்பி பார்த்து எனக்கு வந்து சுத்துதா இல்லையா அப்படின்ற ஒரு அவசியம் எனக்கு இருக்காது.
ஓகே,
ஏன்னா சுத்தின உடனே ஃபர்ஸ்ட் ஆறுன சத்தம் எனக்கு இருக்கு.
பஸ்ஸர் சவுண்ட் தான் வச்சிருக்காங்க. இதுல வீடியோ எடுக்கும் போதே பார்த்தோம், ஒரு சவுண்ட் வந்து நீங்க அப்பதான் திரும்பி பாக்குறீங்க, அதுக்கு நேரா ஓட்டு போறீங்க.
ஆ பஜார் சவுண்டு வச்சிருக்காங்க. ஆ ஆமாம், அதை வந்து நம்ம கேட்டுருவோம்.
ம் ஓகே ஓகே.
அன்லோடு பண்ணுறதுக்கு இன்னொரு சவுண்டு கேட்கும், அப்படியே பீப் சவுண்டு கேட்கும். அதை இது பண்ணிட்டு திருப்பி நான் மூவ் பண்ணிக்குவேன். நான்
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வயல்ல வந்து இப்போ அதிகமான டன்னேஜ் இருக்கு, வண்டி சத்தத்துல ஓட்டினாலும் சரி இந்த பஸ்ஸர் வரும்போது உங்களுக்கு அலர்ட் கிடைக்குது.
ஆ
அந்த டைம்ல பின்பக்கம் திரும்பி பார்த்தா ஈஸியா பேலர் கீழே போட்டு அடுத்ததுக்கு போயிடலாம்.
ஈஸியாக பேலர் கேட்டு நம்ம அன்லோடு திருப்பி இது பண்ண நம்ம ரெடி ஆகிக்கலாம்.
கரெக்டா இருக்கு. ஓகேண்ணா.
ஆமாம்,
ஸோ இந்த பேலரை பொறுத்த வரைக்கும் எங்க வந்து எடுத்தீங்க, உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ண, அந்த கம்பெனி பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க.
நான் இங்கே வந்து விழுப்புரம் மாவட்டம் ஓம் மிளகா டேக்ஸில் எடுத்தேன்.
ம் ஓமுருகா. ம் ஓகேண்ணா.
அவங்க நல்லா எனக்கு பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
ஆனால் டெலிவரி பொறுத்தவங்களுக்கு எத்தனை நாள்ல கைக்கு வந்து கிடச்சுண்ணா வண்டி?
நாங்கள் டெலிவரி வந்து அன்னைக்கு போனோம். ஓம் மிளகா டிராக்டர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு.
ம் ம்
அன்னைக்கு போன இடத்துல கம்பெனியில் மூணு ஸ்டாக் இருந்தது.
ம் ம்
நாங்கள் பணம் பே பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்த உடனே எங்களுக்கு கையோட அன்றைக்கே எனக்கு டெலிவரி பண்ணி ஃபார்மேட்லாம் பிடிச்சி எனக்கு டெலிவரி கையிலே கொடுத்துட்டாங்க.
அப்போவே டெலிவரி அன்றைக்கே உங்களுக்கு ஃபார்மேட்லாம் முடிச்சுட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ இந்த பேலர் பற்றி பிரச்சனை நல்லா வந்து போயிட்டு இருக்கு.
ஆ ஆ பிரச்சனை இல்லை.
ஸோ இந்த பேலரை வாங்க போற விவசாயிகளை வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்லிங்க, ஒரே வார்த்தை சொல்லலாம், இந்த மிஷின் ஓகேவா, சூப்பரா, பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லுங்க.
விவசாயிகளுக்கு நல்லா ஒருத்தான மிஷினு, நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா கை கொடுக்கும். போட்ட போதில் நல்லா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
வணக்கம் ஐயா, உங்க பேர் ஐயா?
வணக்கம் சார். புதுக்க புதுக்கருவாச்சி வெங்கடேசன், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் காணை யூனியன் உள்பட்ட புதுக்கருவாச்சி கிராமம்.
ஆ ஓகே, சரிங்க ஐயா.
நான் ஒரு விவசாயி.
ஸோ எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் சார் கிட்ட இப்போ எனக்கு எழுபத்தேழு வயசாகுது.
ஆ
இப்போ நான் எட்டு வயசுலேருந்து நாங்கள் விவசாயம் தான் படித்தோம். கொஞ்ச நேரம் பள்ளிக்கூடம் படித்தோம் போனோம். அப்புறம் எங்கள் அப்பா படிக்க வச்சாங்க, நான் படிச்சுட்டு அப்புறம் விவசாயத்தில் இறங்கினேன். இப்போ போன வாரத்துலேருந்து இந்த நெல் அறுவடை மிஷினு அது இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆள் வச்சு வைக்க கட்டணும்னாக்கா ஆள் வேறு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் அதிகப்படி செலவாகுது. அந்த வக்கீலை நம்ம எடுக்கும்போது ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நாங்கள் மறு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது. இப்போ இந்த புள்ள ஒரு மிஷின் வந்த பிறகு ஒரு ஆறு ஏக்கர் போன வாரம் மிஷின் கட்டினோம். அது சட்டு புட்டு நான் ஒன்று உடனே உடனே இரநூறு இரநூத்தி ஐம்பது மிஷின் கட்டுக்கு மேலே ஒரு நாளைக்கு கட்டுறாங்க. அவங்க கட்டி முடிச்சுட்ட உடனே எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதா இருக்குது. இது வந்த பிறகு இப்போ கொஞ்சம் நாங்கள்லாம் கொஞ்சம் செலவினத்தில் கொஞ்சம் கம்மியாக தலை தூக்கி கொஞ்சம் நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா வைக்க கட்ட போனால் அவங்க கேட்குற கூலி ஓவராகுது. அவங்க கேட்கறத நாங்கள் கொடுத்துடணும், இல்லைனாக்கா வைக்க கட்ட வரமாட்டாங்க. எங்கள் வேலை அப்படியே ஃபுல்லாக நிற்கும். நாங்கள் அதனால் மறுபயிருக்கு என்ன பண்ணுறது, லேட் ஆகினே இருக்குது. போ போ போக லேட் ஆகினே இருக்குது. நாங்கள் மறுபயிர் சட்டுப்புட்டு செய்ய முடியல. இந்த புள்ள மிஷின் வந்ததுனால எங்களுக்கு ரொம்பவும் ரொம்ப தோதா இருக்குது. இது வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. விவசாயத்துல ஒரு ஆர்வம் வந்து இப்போ வயசான நேரத்தில் கூட விவசாயத்தில் நாங்கள் ரொம்ப ஆர்வமாக பண்ணிக்கிறோம். இந்த
சரிங்க. இப்போ இதுல இருந்து மிஷின் கட்டு கட்டு தருது. அந்த கட்டு வந்து நல்லா குவாலிட்டியா இருக்குங்களா?
ஆமாம்
வாங்குற வ- அந்த ஆள் வந்து நல்லா கரெக்டா பார்த்து எடுத்துக்கலாம், ஓகே நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும்?
சார், இந்த மிஷினில் கட்டு கட்டுறதுனால இப்போ நாங்கள் கட்டுறதுக்கு கூலி கொடுக்குறோம்.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம், வந்து வாங்கும்போது நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சொன்னோம்னாக்கா வாங்கி போயிடுறாங்க. ஈஸியாக இருக்குது. அவங்க போய் அடுக்கி வைக்க போக கொள்ள அவங்க வந்து வைக்க நனையாத அழகாக பார்த்துக்கிறாங்க. அவர் ஏற்கனவே வைக்க போட்டாங்கனாக்கா அவங்க போர் போட்டோம்னு போடும்போது அப்படியே தொண்டி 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 தொண்டியாக பொத்த குண்டு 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 குண்டா இருக்கும். உள்ளே பார்த்தா வைக்க நனைஞ்சு போய் அழுகி போன மாதிரி இருக்கும். இப்போ இதை கொண்டு அதை அடுக்கி வச்சிருப்பாரு. இந்த மாதிரி அடி வைக்கும் போது மேலே ஒரு தார்பாயை போட்டு மூடிட்டோம்னா அப்படியே ஒரு வைக்க சேதாரணம் ஆகுது. அழகா மாட்டுக்கு அழகா அள்ளி போறதுக்கு போறதுக்கு வரதுக்கு ஒரு வைக்க சேதாரணம் இல்லாத அருமையா இருக்குது எங்களுக்கு. இது ரொம்ப எங்களுக்கு இப்போ விவசாயத்துல நல்லா இருக்குது. நாங்கள் எந்த அளவுக்கு வயசான போட கூட நாங்கள் ஆர்வத்தோட இப்போ செஞ்சுக்கிறோம். இப்போ நாங்கள்.